Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு chicken வச்சு ஒரு மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்ல சதை பீஸாக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்கங்க, எலும்பு பீஸ் இல்லாமல். இப்போ இதில் வந்து chicken sixty five masala பொடி வந்து நான் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கட்டி தயிர் தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் மூன்றரை ஸ்பூன் போல் நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேங்க. இப்போது அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தாங்க நான் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி அந்த இதுலேயுமே வந்து காரம் இருக்கும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனால ரொம்ப காரம் நான் வந்து போடலைங்க, கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கம்மியாக தான் காரம் சேர்ப்பேங்கிறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாம் நல்லா சிக்கனோட எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்கங்க. ஒரு கால் மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். நல்லா எல்லாமே நல்லா கரெக்டாக ஊறி வந்துடும். இப்போ வந்து நான் இதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. ஊறினதை எடுத்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. குட்டி குட்டி பீஸாக தானே இருக்குது, அதனால் போட்டு டக்குன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக தாங்க எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். அப்புறம் திரும்ப அந்த எண்ணெயை வந்து நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது பார்த்திங்களா. அதனால் கம்மியான அளவு எண்ணெய் வச்சு கம்மி கம்மியாக போட்டு போட்டு எடுத்துடுறேங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. மொத்த சிக்கனையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி chicken வந்து நல்லா ஃப்ரை ஆகி வச்சுருக்கணும். ரொம்ப ஓவராக ஃப்ரை ஆகாமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரை ஆகி எடுத்து வச்சுக்கோங்கங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து அந்த எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. நான் ஃப்ரை பண்ண அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. இப்போ பார்த்திங்கன்னா குடமிளகாவும் வெங்காயமும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்கங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கணும், குடமிளகாவும் இதே ஷேப்பில் இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் தனியாக எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிடட்டுங்க. அதாவது ரொம்ப வதங்கி சுருண்டு அந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கணும். அந்த சிக்கனோடு எடுத்து சாப்பிட்றப்போ அந்த பதத்துக்கு வெந்துடட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா.
நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இது கொஞ்சம் வதங்கட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு லைட்டாக போட்டுக்கோங்கங்க. இந்த காய்க்கு வந்து தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா அந்த குடமிளகாலையும் வெங்காயத்துலேயும் அப்புறமா உப்பு இறங்காது. அதனால் லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வதக்கிக்கோங்கங்க. இப்போ சிக்கனை ஃபுல்லத்தையும் அதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஃபுல்லத்தையும் இப்போ அந்த குடமிளகால சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ நான் வந்து என்ன ஊற்றுறேன்னா ரெட் சில்லி சாஸ் ஊற்றுறேங்க. ரெட் சில்லி சாஸ் வந்து கொஞ்சம் தேவையான அளவு விட்டுக்கோங்க. அப்புறமா டொமேட்டோ சாஸ் இது வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்கங்க. ரெட் சில்லி சாஸ் வந்து கம்மியாகவும் டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. பெப்பர் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதாங்க. பெப்பர் பவுடர் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான மஞ்சூரியன் ரெடி ஆயிருச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.